Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன சமையல்னு கலையரசி என்ன குழம்பு வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். வானொலி அடுப்பில் வச்சு மணக்க மணக்கில் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருந்த எல்லா சின்ன வெங்காயத்தையும் கொட்டிட்டு அதில் ரெண்டு தக்காளி நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி போட்டு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டாங்க. ரெண்டாக உடச்சி போட்டு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டு புளியை தண்ணியாக கரைச்சி ஊற்றி ஒரு கிண்ணத்தில் கையை போட்டு கலக்கு கலக்கு கலக்கிக்கிட்டாங்க. இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுல குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு மிளகா மல்லித்தூள் கரைச்ச கலவையை ஊற்றிட்டாங்க. அப்போ என்ன குழம்பு தான் கலையரசி வைக்க போகிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தப்போ இதுக்கு பேர் வெள்ளை பொடின்னு நாங்கள் சொல்லுவோம். மற்றவங்க என்ன மீன் சொல்கிறாங்கன்னு தெரில. வெள்ளை பொடியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு குழம்பு கொதிச்சுட்டு இருக்கிறதுல நாலு துண்டு மாங்காய் இறக்கி விட்டால் குழம்பு மணமாக இருக்குன்னு சொல்லி இறக்கி விட்டு அப்படியே பயிர் மாதிரி இருக்கிற வெள்ளை பொடியை அதில் தூக்கி போட்டாங்கங்க. போதும் போதும் நிப்பாட்டுங்க, எனக்கு ஒரு பத்து மீனாவது வறுத்து கொடுங்க கலையரசி அப்படின்னு சொல்லிட்டேன். இவ ஒருத்தி வறுவல் தான் வேணும்னு சொல்லுவான்ட்டு ஒரு பத்து பொடி எனக்கு வறுக்கிறதுக்காக நிப்பாட்டி மீதியை மீனை குழம்புக்குள்ளே இறக்கி விட்டாங்க. அவங்க சும்மா தக தக தகன்னு கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அள்ளி கரண்டியில் காமிங்க அப்படின்னு நான் சொன்னப்போ அப்படியே எடுத்து காமி பயிறு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படியே அடுப்பை அமர்த்தி வச்சிருந்தேங்க. கொத்தமல்லி தழை போடணும், ஆனால் கொத்தமல்லி தழை கலையரசி இல்லைன்றுச்சு. அதனால் அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுருங்க, சாப்பிடும்போது பார்த்துக்கலாம் கலையரசி அப்படின்னு சொல்லிட்டேன். மீனை போட்டோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி தட்டை போட்டு மூடிடணுங்க. அப்போ தான் பயிர் பயிராக அள்ளி சாப்பிட சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் பாருங்கள், பத்து பீஸை வெறும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூளை போட்டு கருவேப்பிலையை போட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு பிரட்டி எனக்கு வச்சுட்டாங்க. நீ போய் குளிச்சுட்டு வா சாப்பிட்லான்ட்டாங்க. குளிச்சுட்டு வந்து இன்றைக்கி ஒரு புடி தான் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து உட்காந்தா சுட சுட சாதத்தை போட்டு அதில் பயிர் மாதிரி இருக்கிற குழம்பு அள்ளி ஊற்றி மீன் குழம்பு, வெள்ளைப்பொடி மீன் குழம்பு, கீரை, அந்த வெள்ளைப்பொடி வறுவல், இதை எடுத்து வாயில் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. கலையரசி சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இனிமேல் எத்தனை மாதம் கழிச்சு பட்டுக்கோட்டைக்கு வருவான்னு தெரில. ஓகே.